Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பி.டி.லீ செங்கல்வராய நாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வேப்பேரி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சி என் டி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செங்கல்வராயராயன் நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவரும் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் பி. கலையரசன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். ஜெகநாதன், ஏகாம்பரம், மோகன்ராஜ், முன்னாள் மாவட்ட நீதிபதி சாம்பசிவம், பேராசிரியர் அருளரசு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பி.டி.லீ செங்கல்வராயன் உறுப்பினர்கள் பி. சந்திரசேகரன், எஸ். சாத்தப்பிள்ளை, ஆர். கண்ணையன், எஸ். ரேணுகா, வெங்கடேஷ், எம். ராஜேந்திரன், பி. அரிஸ்டாட்டில், எம். என். விஜயசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் பள்ளி விடுதி மாணவர்களுக்கு கிரிக்கெட், ஹாக்கி, பேட்மிண்டன், கூடைப்பந்து ஆகிய விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. சி என் டி முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ஏ. பாஸ்கர் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: ஐம்பது முன்னாள் மாணவர்கள் சீர் என்ற திட்டத்தின் கீழ் ஐம்பது மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கான படிப்பு செலவினை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்கனவே கார்பஸ் ஃபண்ட் வங்கி கணக்கை துவங்கி அதன் மூலம் ஆண்டுதோறும் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை செலுத்தி வருகிறது. நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு படித்த எண்பத்தி ஐந்து வயதான முன்னாள் மாணவர்கள் கோபிநாத் என்பவர் கலந்து கொண்டு வள்ளல் பி.டி.லீ செங்கல்வராய நாயக்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, அறுபத்தி ஐந்து, எண்பதுகளில் பயின்ற முன்னாள் மாணவர்களும் பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அவர் கூறினார்.